بسم الله الرحمن الرحيم.
وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் மகத்தான பேரருளால் புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தின் ஜும்மாவுடைய தினத்திலே அவன் இல்லத்தில் ஒன்று கூடி அவனது அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை தேர்வு செய்து கொண்டான். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, மனிதர்கள் தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய எளிமிலே அவனுடைய நாட்டத்திலே உயர்ந்த அந்தஸ்தை அளிக்கப்படுவதற்காக தேர்வு செய்யப்பட்டவர்கள். அவர்களுடைய வாழ்வுக்காக அதை இயல்பானதாகவும் இனிமையானதாகவும் ஆக்குவதற்காகவே அவர்களுடைய வாழ்வுக்காக அமைக்கப்பட்ட இவ்வுலகத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுடைய தேவைக்கு எவைகளெல்லாம் அவசியமோ அவைகள் அனைத்தையும் இவர்களை அல்லாஹ் படைத்து பரப்பி வைத்திருக்கிறான். அல்லாஹுடைய இந்த பிரம்மாண்டமான ஏற்பாடு பூமியில் வாழும் பொழுது அவர்களுடைய உடல் ரீதியான தேவைகளுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் அவர்கள் பெற்று வாழ வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பியதால் தேவை என்ற ஒன்று அவர்களால் உணரப்படுவதற்கு முன்பதாகவே அவர்களுக்கு முன்னால் அவைகள் இதோ நான் இருக்கிறேன் என்று கூறிக்கொள்ளக்கூடிய அளவிலே பொருள்களெல்லாம் படைக்கப்பட்டும் பரப்பி வைக்கப்பட்டும் இருக்கின்றன. உண்ண வேண்டும் என்ற தேவையை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தான் மனிதனுடைய உள்ளத்திலே உணர்த்துகிறான். அப்படி உணர்த்தாவிட்டால் உணரக்கூடிய அந்த சிம்டம் அது போன்ற நிலை மனிதனுடைய உள்ளத்தில் உதிக்காவிட்டால் உணவின் பக்கம் அவர்கள் திரும்பி பார்க்கவே மாட்டார்கள். அதன் விளைவு என்னாகும்? மிக குறுகிய காலத்தில் அவர்களுடைய உலகியல் வாழ்வு முடிந்து போய்விடும். அதுபோன்று அவர்களுடைய வாழ்வுக்கு காற்றும் நீரும் இன்றியமையாத தேவைகள். அவைகளுடைய உணர்வை அவர்கள் உள்ளத்தில் பெறும்பொழுது அதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய நீரையும் காற்றையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உணவை விட மிக இலகுவாக அடைந்து கொள்ளக்கூடிய முறையிலே தான் இவ்வுலகத்தில் பரப்பி வைத்திருக்கிறார்.
இந்த ஏற்பாடுகள் அனைத்தும் உலகில் ஜீவித்திருக்க வேண்டும், அந்த ஜீவிதம் இயல்பானதாகவும் இனிமையானதாகவும் மாற்றப்பட வேண்டும் என்பது என்ற ஒரே நோக்கத்திற்காக செய்திருக்கக்கூடிய ஏற்பாடே ஒழிய, அவர்களுடைய வாழ்வு என்பது இவ்வுலகத்தை கொண்டு பிறப்பின் மூலமாக ஆரம்பமாகி இறப்பின் மூலமாக முடிந்துவிடக்கூடியதை பிற பொருள்களைப் போன்று பிற உயிரினங்களைப் போன்று ஆக்கப்பட்டது அல்ல என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உணர்த்துவதற்காக நபிமார்களை உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். அப்படி இல்லாவிட்டால், நபிமார்கள் வராவிட்டால் நம்மை பொறுத்து எதை உணர்கிறோமோ அதன் பக்கம்தான் நம்முடைய உணர்வுகள் சென்று கொண்டிருக்கும். பசி நம்மை நிர்பந்திக்கும் பொழுது சாப்பிட வேண்டும் என்ற உணர்வும், தாகம் நிர்பந்திக்கும் பொழுது குடிக்க வேண்டும் என்ற உணர்வும், காமம் நிர்பந்திக்கும் போது அதற்கான வடிகாலை தேட வேண்டும் வேண்டும் என்ற உணர்வும், குளிர் நம்மை நிர்பந்திக்கும் போது போர்த்தி கொள்ள வேண்டும் என்ற உணர்வும், இப்படித்தான் உணர்வுகளின் உந்துதலால் மனிதர்கள் செயல்படுவார்கள். அதற்கப்பால் அவர்களுடைய சிந்தனை இது அல்லாத, உலகின் தொடர்பு அல்லாத பிற விஷயங்களிலே அவர்கள் ஈடுபடுவதற்கு வாய்ப்பில்லாமல் போகின்றது. அல்லாஹ் மனிதர்களை உலகியல் ரீதியில் அவர்களுடைய வாழ்க்கையை இன்னல் இல்லாமல், இடைஞ்சல் இல்லாமல், அசௌகரியமான நெருக்குதல் இல்லாமல் இயல்பானதாக ஆக்கி வைத்திருப்பதே வேறொரு நிலைக்காக அவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்குத்தானே ஒழிய வேறு நோக்கம் அல்லாஹுக்கு இல்லை. ஒரு மனைவிக்கு கணவன் வீட்டில் எல்லா விதமான சௌகரியத்தையும் செய்து நிம்மதியாக மகிழ்வாக வைத்திருக்கிறான் என்றால் அந்த பொருளை அவள் பயன்படுத்தி இன்பமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கம் அல்ல. அதற்கப்பால் புருஷனுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, தன்னுடைய விருப்பத்தை புரிந்து அவள் வாழ வேண்டும், இதுதான் அசல் நோக்கம். அவள் வீட்டிலே தன்னுடைய விருப்பத்தை புரிந்து வாழ்வதற்குண்டான இடைஞ்சல் தரக்கூடிய எந்த விதமான அசௌகரியங்களும் அவளுடைய வாழ்க்கையிலே இல்லறத்திலே பெற்றுக்கொண்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அத்தனை சௌகரியங்களையும் அல்லாஹ் கணவன் செய்து வைத்திருப்பது போன்று, அல்லாஹுவை நான் உதாரணப்படுத்தவில்லை, ஒரு சின்ன சிந்தனைக்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு இந்த சௌகரியத்தை செய்து வைத்திருக்கிறான். இதற்கு அப்பால் இந்த சௌகரியத்தை பெற்று வாழ்வதுதான் நம்முடைய நோக்கம் என்று சொன்னால் அது அல்ல மனிதனுடைய வாழ்க்கை என்பதை உணர்த்த வேண்டிய பொறுப்பும் அல்லாஹுவை சார்ந்ததாக இருக்கிறது. அப்படி அல்லாஹ் உணர்த்தாவிட்டால் மனிதர்கள் இந்த தூண்டுதல் மன உணர்வால் எதை அவர்கள் பெறுகிறார்களோ அதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய அதன் செயல்பாடுகளிலேயே அவர்களுடைய காலங்களெல்லாம் கழிந்துவிடும். ஆகவே அவர்களுக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இது அல்லாத ஒரு தகவலை சொல்வதற்காக வேண்டி புனிதமான ஒரு ஏற்பாட்டை மனிதர்களுடைய தோற்றம் எந்த காலத்தில் ஆரம்பமானதோ இப்போ உலகில் அப்பொழுதிருந்தே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா செய்து வைத்திருக்கிறார். அவ்வாறான ஏற்பாடுகளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மனிதர்களுடைய ஆதிப்பிதாவாக தந்தையாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹுடைய விருப்பம், நம்மை ஏன் அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்ற அந்த தகவலையும் தனக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். பிறர் சொல்லி நாம் தெரிந்து செயல்படக்கூடிய நிலையில்தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்வு முதலில் சொன்னது போன்று உணர்வுகளுக்கு அடிமையாக ஆகிவிடும். ஆனால் சிறு பிராயத்திலே நாம் பிறக்கும் பொழுது கண், காது, கை, கால், நாக்கு, மூக்கு இவைகள் எல்லாம் நம்முடைய உடம்பிலே இப்பொழுது இருப்பது போன்று தான் இருக்கிறது. ஆனால் அவைகள் எவ்வாறு பயன்பட வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்ற நிலைகள் எல்லாம் இருக்கின்றனவோ அவைகளை முழுமையாக நாம் முறைப்படி பயன்படுத்துவதற்கு நமக்கு தூண்டுதல் செய்ய வேண்டிய நிலை இருப்பதன் காரணமாகத்தான் தாய் தந்தைகள் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய பிறப்பிற்கு வாசலாக ஆக்கி வைத்திருக்கிறார். ஒவ்வொரு எல்லையிலும் நம்மிடம் அவர்கள் விவரங்களை சொல்கிறார்கள். நாம் எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி பிடிக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், வாங்க வேண்டும், இப்படியெல்லாம் ஒவ்வொரு நிலைகளிலும் நமக்கு முன்மாதிரியான பழக்க வழக்கங்களை, நல்ல பழக்க வழக்கங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். சிறு வயதிலிருந்து சற்று பெரிய வயதை அடையும் பொழுது நமக்கு உலகியல் ரீதியான பல்வேறு தகவல்கள் தேவைப்படுகின்றன. அதை நாமே உணர முடியுமா, நாமே தெரிந்து கொள்ள முடியுமா என்றால் முடியாது. அதற்காக நமக்கு படிக்கக்கூடிய, படிப்பிக்கக்கூடிய ஒரு ஏற்பாட்டை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தொன்று தொட்டே நடைமுறையில் வைத்திருக்கிறான். படித்துக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு ஆசிரியர் என்றும், படித்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு மாணவர்கள் என்றும் அந்த ஒரு பருவம் நம்முடைய வாழ்க்கையில் பிறரால் நாம் பெறக்கூடிய படிப்பறிவை பெறுவதற்கான வாய்ப்பை இந்த தொடர்பிலே அல்லாஹ் ஏற்படுத்துகிறார். அதன் பின்பு ஒரு பருவம் வருகிறது. அப்பொழுது பிறர் சொல்லி தெரிந்து கொண்டிருந்த நிலையை கடந்து பட்டறிவு என்ற ஒரு நிலைக்கு அவன் தள்ளப்படுகிறான். சுயமாக ஒன்றை செய்கிறான். அந்த செயலின் விளைவுகளை அவன் பார்க்கிறான். நம்முடைய இந்த செயலின் காரணமாக இந்த பலனை நாம் அடைந்து கொண்டோம், இவ்வாறான தவறான செயலின் மூலமாக இந்த பாதிப்பை நாம் அடைந்து கொண்டோம் என்பதெல்லாம் பட்டறிவாக அவனுடைய உள்ளத்திலே பதிவை ஏற்படுத்துகிறது. இந்த அடிப்படையில் அவன் தான் தானே அறிந்து கொள்வது என்பது ஒரு சிறிய பிரிவாகவும், பிறரால் அவனுக்கு போதிக்கப்பட்டு அறிந்து கொள்வது என்பது பெரிய பகுதியாகவும் மனிதனுடைய வாழ்க்கையில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவினால் ஆக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் உலக நடைமுறைக்கு மனிதனுடைய வாழ்வு, அவர்களுடைய புத்தி, அவர்களுடைய அறிவு ஞானம் வளர்ச்சிக்கான அல்லாஹுவினால் செய்யப்பட்ட ஏற்பாடுகள் எவ்வாறு நாம் அறிந்து கொள்கிறோமோ, ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ, அதைவிட மிக முக்கியமான ஒரு பெரிய ஏற்பாடு என்னவென்றால் மனிதர்களுடைய வாழ்வு இவ்வுலகத்தை கொண்டு முடிந்துவிடக்கூடியது அல்ல என்ற தகவலை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இந்த ஐம்புல உணர்வுகளால் அவனால் அறிந்து கொள்ள முடியாது. இந்த தகவல்களை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய புறத்திலிருந்தே மக்களுக்கு அறிவிப்பதற்காக வேண்டி ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாட்டை ஆரம்பத்தில் கூறியது போன்ற ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ந்து இறுதி நபியான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் இறை தூதர்கள் இவ்வுலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மனிதர்களுக்கு எதை சொல்ல வந்தார்கள், எதை சொன்னார்கள் என்று அவருடைய போதனைகளை முன்வைத்து பார்த்தால், தாய் தந்தையர்கள் மூலமாக உலகியல் ரீதியாக மனிதர்களுக்கு எதையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டுமோ, கற்று தெரிந்து கொள்ள வேண்டுமோ அவைகளில் மிக குறுகிய பங்கைத்தான் அவர்கள் மூலமாக மனிதர்களுக்கு கூறப்பட்டிருக்கிறது. அது அல்லாமல் இறந்த பின்பு ஒரு வாழ்வு இருக்கிறது என்பதன் மீது தான் அவர்களுடைய போதனைகளும் அவர்களுடைய அதிகமான வழிகாட்டுகளும் இருந்தன. அதோடு மட்டுமல்லாமல் நாம் தானாக உருவாகவில்லை என்பதையும், நாம் தானாக வாழவில்லை என்பதையும், நாம் தானாக இறந்துவிட முடியாது என்பதையும் முன்வைத்து நம்முடைய வாழ்வு என்பது இவ்வுலகத்தை கொண்டு மட்டும் முடக்கப்பட்ட ஒன்றல்ல, இறப்புக்கு பின்னால் ஒரு பிரம்மாண்டமான வாழ்வு நமக்காக தயாராக இருக்கிறது என்பதை மக்களுக்கு சொன்னார். இந்த தகவலை சொல்வதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனிதர்களில் சில புனிதர்களை அல்லாஹ் தேர்வு செய்கிறான். அந்த கால அந்தந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் அவர்களுடைய சொல்லையும் செயலையும் ஏற்றுக்கொள்வதற்கு ஆதாரமாக எதை எதையெல்லாம் அவசியமாக உலக மக்கள் கருதுவார்களோ அவைகள் அனைத்தையும் அந்த மனித புனிதர்களுடைய வாயிலாக அல்லாஹ் வெளிப்படுத்தி இவ்வுலக வாழ்க்கையில் பிரத்யட்சமாக எதையெல்லாம் நாம் பார்த்து கேட்டு அனுபவித்து உணர்ந்து நம்பிக்கை கொள்கிறோமோ செயல்படுகிறோமோ அதில் கிஞ்சிற்றும் சிறிது அளவு கூட குறைவில்லாத அளவிற்கு கண்ணால் பார்க்காத, காதால் கேட்காத, ஐம்பது உணர்வுகளால் அடையாளம் கண்டு கொள்ள முடியாது இறந்த பின்பு உண்டான அந்த வாழ்வையும் நம்முடைய தோற்றத்துக்கு மூல காரணமான அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவையும் அல்லாஹை கொண்டு ஈமான் கொள்வது, ஆகிரத்தை கொண்டு ஈமான் கொள்வது, ஆமன்து பில்லாஹி என்று சொல்லக்கூடிய அதே அளவிற்கு மறு உலக வாழ்க்கைக்கு யூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹை கொண்டும் ஈமான் கொள்வார்கள், மறு உலக வாழ்க்கைக்கு கொண்டும் அவர்கள் ஈமான் கொள்வார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறானே. இந்த அடிப்படையில் இந்த இரண்டும் தான் இவ்வுலகத்தில் மனிதர்கள் ஈமான் கொள்வது, நன்னம்பிக்கை கொள்வது என்பது அடிப்படை விஷயம். நம்பிக்கை ஒன்றின் மீது வந்துவிட்டால் அந்த நம்பிக்கையின் பேசிக் அடிப்படையாக கொண்டு அவர்களுடைய வாழ்வே அதன் அடிப்படையில் மாறிவிடும். நம்பிக்கைக்கு மிக முக்கியமான பகுதியை இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நபிமார்கள் மூலமாக இந்த நன்னம்பிக்கைக்கு தான் அதிகமான பங்களிப்பை செய்தான். அவ்வாறாக வந்த நபிமார்கள் அந்தந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு நான் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தகவல் அறிவிப்பாளர் என்பதாக முதலில் அறிமுகம் செய்கிறார்கள்.
மக்கள் அதை உடனடியாக ஏற்றுக்கொள்ளாமல் மறுக்க, அதை ஏற்றுக்கொள்ள தயக்கம் கொள்ளும் பொழுது அவர்கள் எதை கொண்டெல்லாம் ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அவைகளை எல்லாம் அவர்கள் வாக்கு மூலமாகவே கேட்டு, நான் நபி என்பதை நீங்கள் பொய்ப்பிக்கிறீர்கள், எப்படி நான் நபி என்று சொல்வது, அல்லாஹு என்னால் அல்லாஹு என்னை நபியாக வழிகாட்டியாக அனுப்பி வைத்திருக்கிறானோ, இது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்வதற்கு நீங்கள் தயக்கம் காட்டினால் நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு என்ன ஆதாரத்தை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று அவர்களிடமே கேட்ட ஆதாரத்தை சொன்னார்கள். நாமளே சொல்வது என்பது வேறு. அந்தந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் உங்களை நான் நபியாக அல்லாஹ்வுடைய புறத்தால் வந்த தூதுவராக ஏற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் எங்களுக்கு இது போன்ற ஒரு நிகழ்வை செய்து காண்பீங்கள் என்பதாக அவர்கள் கேட்டபோது உடனடியாக செய்தும் காண்பித்தார்கள். நபீனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முன்னால் வந்த நபிமார்கள் எத்தனையோ நபிமார்களுடைய வாழ்க்கையில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உம்மத்துமார்கள் கேட்டார்கள், நாங்கள் உங்களை நபியாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் அறிவுக்கு புறம்பான ஒரு கேள்வியை, ஒரு அற்புதத்தை கேட்டார்கள். ஒரு மலைக்குன்றை காண்பித்து இதிலிருந்து ஒட்டகத்தை வெளிப்படுத்தி காண்பீங்கள் என்று சொன்னார்கள். மலையிலிருந்து ஒட்டகம் எப்பொழுதும் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் கேட்ட மக்களுடைய கேள்விக்கு நபி என்று அவர்களை நம்ப வைப்பதற்கு அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அதையே செய்து காண்பித்தார்கள். ஒட்டகம் வெளியே வந்தது, குட்டியும் போட்டது, பாலையும் தந்தது. அந்த ஊரில் உண்டான அத்தனை மக்களும் ஒரு நாள் அந்த ஒட்டகத்திலிருந்து கறக்கக்கூடிய பாலை முழுமையாக அந்த ஊர் மக்கள் அனைவரும் சாப்பிடக்கூடிய அளவிற்கு பால் சுரந்தது, பாலை தந்தது என்பதாக குர்ஆன் கூறுகிறது. அந்த மக்களுடைய கேள்வி என்னவாக இருந்ததோ அந்த கேள்விக்கு ஈடு கொடுக்கக்கூடிய முறையில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் செய்து காண்பித்தார்கள். அதுபோன்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் சில அற்புதங்களை கேட்டார்கள். அதை அல்லாஹ் ஜல்ல தாலா ஒன்பது திசா ஆயாத்தில் ஒன்பது அற்புதங்கள், பத்து அற்புதங்கள் என்று குர்ஆனிலே குறிப்பிடப்படுகிறது. அது போன்ற அற்புதங்களை எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் செய்து காண்பித்து அந்த மக்களுடைய உள்ளத்தில் நான் உங்களை போன்று சாதாரண மனிதராக காட்சியளித்தாலும் அல்லாஹுவை புறத்திலிருந்து மறு உலகத்தை பற்றியும் அல்லாஹுவை பற்றியும் உங்களுடைய உள்ளத்தில் நம்பிக்கையை உண்டாக்கி அந்த உலகத்தின் உயர்வை நீங்கள் பெறுவதற்காக முயற்சிக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக வழிகாட்டுவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்பதை ப்ரூஃப் செய்தார்கள், நிரூபணம் செய்தார்கள். அதன் பின்பு தோன்றிய ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறந்த மக்களை எல்லாம் வைத்தியம் செய்வது என்பது ஒரு புறம் இருந்தாலும் இறந்தவனை உயிர்ப்பிப்பது என்பது வைத்திய கலையால் முடியாது என்று அந்த மக்கள் தெளிவாக தெரிந்திருந்த அந்த நிலையில் இறந்த மக்களை எல்லாம் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உயிர்ப்பித்து எழுப்பி காண்பித்தார்கள். பிறவி குருடர்களை கண் பார்க்க வைத்தார்கள். இதெல்லாம் சாதாரண மனிதனால் செயல்படுத்த முடியாது என்பதை மக்கள் அறிந்திருந்ததன் காரணமாக இவர்கள் இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் என்பதின் மீது உறுதியான நம்பிக்கையை கொண்டார்கள். கடைசியாக தோன்றிய முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற அற்புதத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் தரவில்லை. ஆனால் இவைகள் எல்லாம் நிகழ்ந்தன. முன்னுண்டான அத்தனை இறைவாவுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் நடந்ததோ அத்தனையும் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்தது. கல்லிலிருந்து ஒட்டகம் வந்தது என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தங்களுடைய தடியை அடித்து கல்லிலிருந்து நீரை ஒலித்தோடச் செய்தார்கள். இதெல்லாம் குர்ஆனிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற அவர்கள் வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சியாக. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்திரத்தில் கரத்தை வைத்தார்கள், விரலுக்கடியிலிருந்து நீர் பொங்கி வந்தது. ஆயிரம் சுற்றம் சஹாபாக்கள் குடித்தார்கள், குளித்தார்கள், தங்களுடைய பாத்திரத்தை நிரப்பிக் கொண்டார்கள் என்று இதெல்லாம் கதைகள் அல்ல, நிரூபணிக்க நிரூபிக்கப்பட்ட அப்பழுக்கற்ற நிகழ்வுகளாக சரித்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றம் மக்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வை பற்றியும் ஆகிரத்தை பற்றியும் உறுதிப்படுத்துவதற்காக அவருடைய ஒவ்வொரு சொல்லும் செயலும் அதற்காகவே அர்ப்பணிக்கப்பட்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோஜிசாக்களை, அற்புதங்களை காட்டுவதோடு தங்களுடைய வாழ்க்கையின் உறுதிப்பாட்டை, தங்களுடைய வருகையின் உறுதிப்பாட்டை முடித்துக் கொள்ளாமல் அறிவு பூர்த்தியான தகவல்களை மக்களுக்கு சொன்னார்கள். நான் இருப்பேன், நான் சென்று விடுவேன், அறிவு பூர்த்தியான தகவல்களை எப்பொழுதுமே நான் விட்டுச் செல்கிறேன், அதை நீங்கள் ஆய்வு செய்யுங்கள் என்பதாக எதிர்கால உலகம், விஞ்ஞான உலகம், கியாமத் நாள் வரை வரக்கூடிய மக்கள் எந்த ஒன்றையும் அற்புதத்தை கொண்டு ஏற்றுக்கொள்வதை விட அறிவு பூர்த்தியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி ஒவ்வொரு தகவலையும் அறிவின் ஆய்வின் மூலமாக நீங்கள் அறிந்து ஆகிரத்தையும் அல்லாஹையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த அடிப்படையில் வாழ வேண்டும் என்று வழிகாட்டி சென்றார்கள். அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த புனிதமான மாதத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் முழுமையாக பின்பற்றி வாழ வேண்டும் என்று அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல, அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலையும் நீங்கள் பின்பற்றி வாழுங்கள். அப்படி வாழ்ந்தால் நீங்கள் அல்லாஹு ஜல்ல தாலாவுடைய அன்பையும் ஆகிரத்துடைய நம்பிக்கையையும் பெற்று வாழ முடியும் என்பதை குர்ஆன் பல்வேறு கோணங்களில் வலியுறுத்தி கூறுகிறது. இதுதான் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தின் பிறப்பின் மூலமாக நபியுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக மக்களுக்கு அறிவித்த ஒரு முக்கியமான தகவல் செய்தி. இதை நாம் நம்பிக்கை நம்பிக்கை கொள்வதற்கு சாதாரணமாக நாம் யதார்த்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ப வேண்டும், அவர்கள் சொல்லை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற இந்த நிலையை நாம் நம்முடைய உள்ளத்தில் கொண்டு வருவதற்கு இரண்டு விஷயம் அவசியம். ஒன்று, அவர்கள் காலத்தில் வாழ்ந்த மக்கள் அவர்களை பற்றி என்ன அபிப்பிராயம் கொண்டிருந்தார்கள், அவர்களை பற்றி அவர்கள் காலத்தில் வாழ்ந்த மக்கள் அவர்களை முகம்மது என்ற பெயரை அவர்களுக்கு சூட்டப்பட்டிருந்தாலும் கூட, புகழப்பட்டவர் என்ற பெயர் அர்த்தம் அதற்கு இருந்தாலும் கூட, அதை விடுத்து அவர்களை அசாதிக் அல் அமீன், பொய் சொல்லாத உண்மை பேசக்கூடியவர், நம்பிக்கையாளர் என்ற இந்த இரண்டு பதங்களை கொண்டு, அடைமொழியை கொண்டு தான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த காலத்து மக்கள் அழைத்தார்கள். எப்பொழுது நபிப்பட்டம் வருவதற்கு முன்பதாக நாற்பது ஆண்டு காலம் இவ்வாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையும் உண்மை பேசக்கூடிய ஜால் நமீன், ஜா சாதிக், உண்மை பேசக்கூடியவர் வருகிறார், நம்பிக்கையாளர் வருகிறார் என்று அவரை பார்த்தவுடன் மக்கள் எல்லாம் இந்த வார்த்தையை தான் பயன்படுத்தினார்கள். இந்த வார்த்தையே ஒரு தகவலை நம்புவதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் அவர் உண்மையாளராக, பொய் பேசாதவராக இருக்க வேண்டும், நம்பிக்கையாளராக இருக்க வேண்டும். இந்த இரண்டு அடைமொழியையும் நாற்பது ஆண்டு காலம் அந்த மக்களுடைய வாயில் வரவழைப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முன்மாதிரியாக ஆக்கினார். உண்மை பேசக்கூடியவர் என்று சொல்வதற்கு அவர் உண்மை பேசக்கூடியவராக இருந்தால் தான் சொல்ல முடியும். அப்படி இல்லாவிட்டால் உண்மை பேசக்கூடியவர் என்று யாரும் மற்றவரை அழைக்கவே மாட்டார்கள். இது காரண பெயர். டாக்டராக இருந்தால் தான் டாக்டர் என்று அழைப்பார்கள், வியாபாரியாக இருந்தால் தான் வியாபாரி என்று அழைப்பார்கள். அது போன்று உண்மை பேசக்கூடியவர் என்ற பெயரை தாய் தந்தைகள் வைக்கவில்லை, அந்த மக்களுடைய செயலை பார்த்து சொன்னார். நம்பிக்கையாளர் என்று பலமுறை பொருட்களை கொடுத்து, செல்வத்தை கொடுத்து தங்களுடைய வீட்டில் உண்டான கன்னி பெண்களை வெளியூருக்கு செல்லும் பொழுது அவர்கள் வீட்டில் பாதுகாப்பாக வைத்திருங்கள் என்று வைத்துவிட்டு அனுப்பிவிட்டு சென்று அந்த பெண்கள் மிக மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் பல மாதங்கள் கழிந்த பின்பு தூரதுரை வியாபாரம் செய்து திரும்பி வந்த பின்பு அவர்களுடைய வீட்டில் அந்த கன்னி பெண்கள் பாதுகாப்பாக எந்த விதமான தவறுக்கும் அவர்கள் உட்படுத்தப்படாமல் இருந்தார்கள். எந்த அளவிற்கு என்றால் இஸ்லாம் வந்த பின்பு கூட இஸ்லாமை எதிர்க்கக்கூடிய அந்த விரோதிகள் தங்களுடைய பிள்ளைகளை ஈமான்தாருடைய வீட்டிலே நம்பிக்கையோடு விட்டு சென்றார்கள். ஈமான் ஏற்றுக்கொள்ளாத அவர்களுடைய குடும்பத்தினர்கள் கோத்திரத்தார்கள் எவ்வளவு பேர் இருந்தால் கூட அவர்கள் மீது நம்பிக்கை வைக்காமல் முகமது ரசூலுல்லாஹ் அல்ல அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களுடைய வீட்டிலே நாங்கள் வெளியூருக்கு நாங்கள் நீண்ட தூரம் பிரயாணம் செய்ய வேண்டி இருக்கிறது, ஐந்தாறு மாதங்களுக்கு பின்பு தான் வருவோம், இந்த கன்னி பெண்ணை பாதுகாத்து அவருடைய கற்பை பாதுகாப்பதற்கு எங்களுடைய குடும்பத்திலே உங்களை ஏற்றுக்கொள்ளாத மக்களுடைய குடும்பத்திலே விட்டு செல்வதற்கு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் இந்த பிள்ளைகளை பாதுகாத்து வையுங்கள் என்பதாக சொல்லி ஈமான் கொண்ட விசுவாசிகளை அடித்து அவர்கள் துன்புறுத்தி வேதனைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களிடத்திலே தங்களுடைய கன்னி பெண்களையும் விட்டு சென்றார்கள், தங்களுடைய செல்வங்களையும் அடமானம் வைத்து சென்றார்கள் என்பதாக சரித்திர குறிப்பு கூறுகிறது. இதன் மூலமாக என்ன விளங்குகின்றது என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு சாதிக்காக உண்மை பேசக்கூடியவராக இருந்தார்களோ, எவ்வாறு நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தார்களோ, அதே நிலைகள் எல்லா அவர் தோழர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றி அவர்கள் ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் வந்துவிட்டது. காரணம் என்ன? அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ்வுடைய நம்பிக்கை என்ன சொல்கிறான் என்றால், அல்லாஹ் என்னை பார்க்கிறான், ஒவ்வொரு செயலையும் பார்ப்பது போன்ற என்னுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எண்ணங்களை கொண்டு அவன் பார்க்கிறான் என்பதா இந்த உணர்வு, அல்லாஹ் என்னுடன் இருக்கிறான், எல்லா வஸ்துக்களையும் பார்க்கிறான் என்ற இந்த நம்பிக்கையின் காரணமாக அந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டவர்களுடைய வாழ்க்கை இவ்வளவு புனிதமாக மாறியது. அதுபோன்று பேச்சிலே அவர்கள் பரிசுத்தத்தை கடைபிடித்தார்கள் என்பதற்கு பல்வேறு நிகழ்வுகளை கூறலாம். இந்த குறுகிய நேரத்தில் நான் அந்த எல்லைக்கு செல்லவில்லை. சுருக்கமாக சொல்வதென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்களும் உண்மை பேசக்கூடியவராக நம்பிக்கையாளராக வாழ்ந்தார்கள். அந்த உண்மை பேசக்கூடியவராக நம்பிக்கைக்குரியவராக தங்கள் காலத்தில் வாழ்ந்த அத்தனை சஹாபாக்களையும் விட்டு சென்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அவர்களை பற்றி ஒரு வார்த்தையை சொன்னார்கள், அஸ்ஹாபி கன்னுஜூமி, என்னுடைய தோழர்கள் எல்லாம் நட்சத்திரங்களை போன்று இருக்கிறார்கள். பி ஐயும் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்கள் எவரை நீங்கள் பின்பற்றினாலும் நேர்வழி பெற்று விடுவீர்கள் என்பதாக தங்களுடைய தோழர்கள் இந்த எல்லைக்கு வந்து விட்டார்கள் என்று தாங்கள் உலகத்திலிருந்து செல்லும் பொழுது அனைத்து தோழர்களுக்கும் இந்த இந்த சர்டிபிகேட்டை, இந்த அத்தாட்சியை சொல்லி சென்றார்கள். அவர்களிலே ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் தோழர்களில் வெறும் மூவாயிரம் தோழர்கள் தான் மக்காவிலும் மதீனாவிலும் வாழ்ந்து இறந்திருக்கிறார்கள் என்று சரித்திர குறிப்பு கூறுகிறது. அதல்லாமல் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் பேரிலே வெறும் முப்பத்தி முப்பதனாயிரம் சஹாபாக்கள் தான் இங்கு பிறந்த ஊரில் வளர்ந்த ஊரில் இறந்திருக்கிறார்கள் என்றால் மற்றவர்களாம் எங்கு சென்றார்கள் என்ற இந்த கேள்விக்கு அவர்கள் தாங்கள் பெற்ற அந்த நம்பிக்கையை உலக மக்கள் எல்லாம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி பிறந்த ஊரை, மனைவி மக்களை, செல்வத்தை எல்லாம் அவர்கள் அர்ப்பணித்து அல்லாஹுக்காக வேண்டி, ஆகிரத்துக்காக வேண்டி எந்த நம்பிக்கையை தங்களுடைய உள்ளத்தில் பெற்றார்களோ மக்கள் எல்லாம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி உழைப்பதற்காக வெளியே சென்றார்கள் என்பதாக சரித்திர குறிப்பு கூறுகிறது. இந்த பேச்சு சுருக்கம் நாம் எதை சொல்ல வேண்டிய விரும்புகின்றேன் என்றால், மனிதர்கள் தாங்களாக ஒன்றை உணர்ந்து செய்வது என்பது சில பிரிவு இருக்கிறது. அதிலே உண்ணுவது, குடிப்பது, உடல் உறவு கொள்வது, அதல்லாமல் கண் பார்த்து அழகென்று சொல்வது, காது கேட்டு இன்மை என்பது கொண்டு சொல்வது, நாக்கு பார்த்து ருசி என்று சொல்வது, இவைகளை தவிர மனித வாழ்க்கையில் அவர்கள் பெறக்கூடிய உணர்வுகள் வேறொன்றும் இல்லை. இது அல்லாமல் ஒரு வாழ்வு மனிதர்களுக்கு இருக்கிறது என்பதை சொல்வதற்கு வேறு ஒருவர் வந்துதான் ஆக வேண்டும். அதுபோன்று உலகத்திற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவினால் அனுப்பி வைக்கப்படக்கூடியவர்கள் தான் நபிமார்கள். அது நபிமார்கள் கடைசியாக தோன்றியவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலும் அல்லாஹ்வை நம்பியவர்களுக்கும் ஆகிரத்தை நம்பியவர்களுக்கும் வலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுக்கு என்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே அல்லாஹ்வை நம்பியவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கும் ஆகிரத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கும் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் கூறி அவர்களுடைய வாழ்க்கை அனுஷ்டானங்கள் அத்தனையும் செயல்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஐடியலாக மனித வாழ்வு அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட வாழ்வாக, மனித வாழ்வு ஆகிரத்தை நம்பிய வாழ்வாக இருப்பதற்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயாலும் சொன்னார்கள், வாழ்ந்தும் காட்டினார்கள். அந்த மனித புனித பிறந்த இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே அவர்கள் பிறப்பை நாம் மகிழ்வோடு கொண்டாடுவதற்காக வேண்டி தங்களுக்கெல்லாம் இந்த அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே நாம் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களுடைய பிறப்பின் வளர்ப்பின் மகத்துவத்தையும் அவர்களுடைய சேவையை பற்றியும் காலையில் இருந்து மௌலூத் ஷரீஃப் இங்கு ஓதப்பட்டது. அதன் பின்பு ஷீர்னி வழங்கப்பட்டது. இப்பொழுது ஜும்மாவுக்கு பின்னால் தங்களுக்காக விருந்து தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் அருந்தி சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாழ்வை மக்களுக்கு சொல்வதற்காக வந்தார்களோ அந்த வாழ்வு என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த வாழ்வின் அடிப்படையில் வாழ முற்படுங்கள். கருணையுள்ள ரஹ்மானே, நாங்கள் கேட்காமலே உண்மையான தீனை எங்களுக்கு தந்து உன் ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுக்கு நபியாக அனுப்பி வைத்த ரப்பே, அவர்களுடைய சேவை எதுவோ எதற்காக அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்களோ அதன் அடிப்படையில் வாழ்வதற்கும் உன்னை முழுமையாக நம்புவதற்கும் ஆகிரத்துடைய வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை உணர்வதற்கும் அந்த அடிப்படையில் வாழ்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை எங்களுக்கு தந்தருள் புரிவாயா. கருணையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய வியாதிஸ்தர்களுக்கு ஆஃபியத்தை தந்தருள்வாயா. கடனாளியுடைய கடன்களை நிறைவேற்றி அருள் புரிவாயா. உங்களுடைய வீடு உண்டான குமர்களுக்கு சாலிகான ஜோடுகளை ஏற்படுத்தி இலகுவான ஒரு காரியங்கள் நிறைவேற்றி தந்தருள்வாயா. இங்கு படிப்பதற்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஞாபக சக்தியையும் அவர்களுடைய கல்வித் திறமையையும் மேம்படுத்தி அருள் புரிவாயா. அவர்களுடைய பெற்றோர்கள் எந்த நன்னம்பிக்கையில் அனுப்பியிருக்கிறார்களோ அது போன்று கல்வி திறமையிலும் நல்லொழுக்கத்திலும் சிறந்த முன்மாதிரியான வாழ்வை பெற்றவர்களாக இந்த மாணவர்களை நீ ஆக்கி ஏற்றுக்கொள்வாயா. இவர்கள் படித்த பின்பு இவர்களுடைய வீட்டிற்கும் நாட்டிற்கும் நல்ல சேவையை இஹ்லாஸாக செய்யக்கூடிய திறமைகளையும் இவர்களுக்கு தந்தருள் புரிவாயா. கருணையுள்ள ரஹ்மானே, ரபியுல் அவ்வல் இந்த புனிதமான மாதத்தில் நாங்கள் செய்திருக்கக்கூடிய இந்த ஏற்பாட்டை நீ ஏற்றுக்கொள்வாயா. உன் ஹபீபுடைய மஹப்பத்தை எங்களுடைய உள்ளத்தில் நிரப்பித் தருவாயா. கருணையுள்ள ரஹ்மானே, இந்த மஸ்ஜிதை கட்டியவர்களுக்கு அதற்கு உதவியாக இருந்தவர்களுக்கெல்லாம் நீ இரு உலகத்தின் பேருபகாரங்களை அருள் புரிவாயா. அவருடைய கஷ்டத்தை நீக்கி வைப்பாயா. மர்கஸ் இஸ்லாஹ ஏற்றுக்கொள்வாயா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லி வ சல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.